Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பேளூர் அருகில் தாங்க இருக்குது. ஒரு ஏக்கர் இருபது சென்ட். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சுருக்காங்க. லேண்ட் ஃபுல்லாக செம்மண் நிலம். இது பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து ரெண்டு பக்கமும் தார் ரோடுங்க. இது வந்து இப்போ நாம் பார்க்குறது வந்து பின்னாடி சைடு பார்த்துட்ருக்கோம் இந்த ரோடை. இப்போ பாருங்கள், முன்னாடி ஃப்ரண்ட்டுக்கு போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சுருக்காங்க. மண் எல்லாமே செம்மண். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஈபி சர்வீஸ் இருக்குது. அது இல்லாமல் எழுநூற்றி ஐம்பது அடி போர் வந்து அதை வச்சு தான் இந்த இது வந்து பண்ணையம் பார்த்துட்ருக்காங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக இந்த போரில் தான் இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட் தண்ணி இது பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடம். நிறைய பேர் இந்த ஒரு ஏக்கர் ஒன்றே கால் ஏக்கர் இந்த மாதிரி கேட்டுருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த இடம் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். பாருங்கள், எல்லாம் மாட்டுக்கு தீவன புல்லெல்லாம் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே தென்னங்கன்று தாங்க வச்சுருக்காங்க. வாங்குறவங்க வந்து அப்படியே பராமரித்தா போதும். எல்லாமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா பக்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பாக்கு தோப்பு தென்னந்தோப்பாக தான் இருக்கும் இந்த ஏரியா. நல்ல ஒரு அற்புதமான இடம். ஏன்னா ரோடு சைடும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே வருது உங்களுக்கு ரோடு. அதனால் உங்களுக்கு நல்லா செட் ஆகும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதேமாதிரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலமா வீடியோ எடுத்து விற்பனை பண்ணி தரோங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. நல்ல ஒரு நீர்வளம் மிக்க பகுதிங்க. தண்ணி பாருங்கள், நல்லா எப்படி அருமையான தண்ணிங்க. இந்த போர் தண்ணி தான். இந்த ஃப்ரீ ஈபி சர்வீஸ் இங்கே தான் இது இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த போரோடைய பைப்பு கேட் வால் ரெண்டு இது வச்சுருக்காங்க. அந்தாண்ட பக்கம் போகிறதுக்கு ஒரு இது கேட் வால் வச்சுருக்காங்க. உங்களுக்கு தென்னங்கன்று எப்படியும் ஒரு காய்ப்புக்கு வர ஸ்டேஜில் வந்து ஒரு எண்பது கன்று இருக்கும். அது இல்லாமல் கன்று ஒரு எண்பது கன்றுக்கு மேலேயே இருக்குங்க. பாருங்க, எல்லாமே மாட்டுக்கு தீவனத்தட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே ஓரளவு நல்லா செழிப்பாக தான் இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு நீர்வளம் மிக்க பகுதி இது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நெல் இந்த மாதிரி தான் இதில் பண்ணிகிட்டு இருந்தாங்க விவசாயம். அப்புறம் தான் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் எல்லாம் தென்னங்கன்று வச்சு பராமரிச்சிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேலூருக்கு மிக அருகில், பேலூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது இது இந்த இடம். இதில் ஒரு ஷெட்டு இருக்குது, மாட்டுக்கொட்டா ஷெட்டு. அது இல்லாமல் ஒரு இன்னொரு ஷெட்டு இருக்குது. அது அந்த அந்தாண்ட ஒரு ஆட்டு ஷெட்டு இருக்குது.
ரெண்டு புளிய மரம் வந்து இவங்க இதில் இருக்குங்க. இதுதான் ஃப்ரண்ட் சைடு, இங்கே பார்த்துக்குங்க. இதுவும் தார் ரோடுங்க, பஞ்சாயத்து தார் ரோடு. இந்த புளிய மரம் வந்து நம்ம இலையில் வந்துடுது. நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடங்க.